வீடியோ பார்த்துட்டு எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ten mind blowing psychology fact தான் பார்க்க போறோம். இதில் ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம், உங்க லைஃப்ல நீங்க விரும்பக்கூடிய அந்த ஒரு ஆண் உங்களை விரும்பாம உங்க உடம்ப விரும்புறாங்கன்னா அந்த ஆண் என்னென்னலாம் பண்ணுவான் அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நிறைய பேர் லைஃப்ல இது நிறைய பிரச்சனையா வந்து அமையுது. ஸோ அதை பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், அதனால முழு முக்கியம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்க ஒரு பொண்ணா இருக்கீங்க, ஒரு ஆணை விரும்புறீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு ஆண் உங்கள் உடம்பிற்காக மட்டும் விரும்புகிறார்கள் என்றால் அந்த ஆண் கண்டிப்பாக நீங்கள் கிடைக்கும் வரை உங்களுக்கு அனைத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா, உங்க லைஃப்ல உங்களை விரும்பாம உங்களுடைய உடம்பை விரும்பக்கூடிய அந்த ஒரு பர்சன் எப்பவுமே சரி, உங்க லைஃப்ல எப்பவுமே உங்களுக்கு முக்கியத்துவம்ன்றது அதிக அளவுல கொடுப்பாங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நீங்க விரும்பக்கூடிய அந்த ஒரு ஆண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமைக்கும் நம்பிக்கை கொடுப்பாங்க. நீங்க என்னதான் சரி என்ன விஷயங்கள் பண்ணாலும் அது எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லுவாங்க. நீங்க தான் அவங்க உலகன்றதை காமிப்பாங்க. உங்களை இல்லைன்னா அவங்க இல்லைன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ட்ரஸ்டா ஒரு ஆண் உங்ககிட்ட நடந்துக்கிறான்னா அதுல ஒரு சந்தேகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையான விஷயத்துக்காக கூட அவங்க இப்படி பண்ணுவாங்க. செக்ஸ் செய்வதற்காக மட்டும் ஒரு ஆண் உங்களை விரும்புகிறார்கள் என்றால் கண்டிப்பாக அதை பற்றிய விஷயங்கள் உங்களிடம் அதிகம் பேசுவார். இப்ப நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா முன்னுக்கூட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு அதிகமா பண்ணுவாங்கன்ட்டு. இந்த மாதிரி பண்ணிட்டு அவங்க இதை பத்தி அதிகமா பேசுறாங்க அப்படின்ற போதும் அல்லது மணியை பத்தி அதிகமா பேசுறாங்க அப்படின்ற போதும் நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அவங்களோட தேவை இந்த ரெண்டு கான்செப்ட்ல ஒண்ணு. முக்கியமா இந்த ஒரு விஷயத்த செக்ஸ் அந்த ரிலேட்டடான விஷயத்தை பத்தி உங்கள்கிட்ட அதிகமா பேசுறாங்க, ஷேர் பண்ணிக்கிறாங்க. என் ஃப்ரெண்ட் இதை பண்ணாங்க, என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படிலாம் சுத்திக்கிட்டு இருக்காங்க, நம்ம பண்ணலாமா அப்படின்ற மாதிரி விஷயங்களும், எனக்கு கிஸ் பண்ணணும் இந்த மாதிரி விஷயங்களும் பத்தி எந்த ஒரு ஆண் உங்ககிட்ட வெளிப்படையாக லவ் பண்ணும்போது இப்படி அதிகமா பேசுறாங்களோ அந்த ஆணுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். ஏன்னா இங்க நிறைய பேர் உண்மையா இருக்கும்போது இது தேவைப்படாது, உண்மையான அன்பு மட்டும்தான் தேவைப்படும். ஒரு ஆணிற்கு உங்களிடம் இருந்து ஒரு விஷயம் கிடைத்து விட்டது என்றால் ஒரு வாரம் அல்லது ஒரு சில மாதங்கள் உங்கள் மீது அதிக அளவு அன்பு காமிப்பார். நிறைய பேர் லைஃப்ல இப்ப நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். உங்க லைஃப்ல நீங்க ஒரு ஆணை விரும்புறீங்க, அந்த ஆணுக்கு தேவையான விஷயம் உங்களோட உடம்பு அல்லது பணம், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ற போது அவங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்க அதை அடைஞ்சோடனே அவங்களுக்கு கிடைச்சோடனே உங்க விட்டு போனாங்கன்னா கண்டிப்பா நீங்க அவங்க மேல பெரிய அளவுல பிரச்சனை பண்ணுவீங்க. பட் அவங்க ஒரு சில நாட்கள் ஒரு சில மாதங்கள் உங்க மேல அதிக அளவுல அன்பு காமிப்பாங்க. அப்படி காமிச்சிட்டு உங்க லைஃப் விட்டு போனா இங்க நிறைய பேருக்கு அந்த ஒரு விஷயத்த அப்போ யோசிக்கிறது கிடையாது. ஆனா இங்க நிறைய ஆண்கள் அப்படிப்பட்ட விஷயங்கள் செய்வாங்க. ஸோ உங்களோட லைஃப்ல நீங்க விரும்பக்கூடிய ஒரு ஆண் உங்ககிட்ட தேவையான விஷயத்த அடைஞ்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஆண் இப்படிதான் பண்ணுவாங்க. இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க அவங்க எந்த ஒரு நோக்கத்துல அவங்க கூட பழகிருக்காங்க அப்படின்றத.
அந்த ஒரு சில மாதங்கள் கழித்து அந்த ஆண் உங்களிடம் கூறுவார், எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டார்கள், எதையாவது ஒரு முக்கியமான ஒரு காரணத்தை தொடர்ந்து கூறிக்கொண்டே இருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் உங்களை விரும்புறாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயம் உங்கள்ட்ட இருந்து கிடைச்சிருச்சு. உங்களோட உடம்போ அல்லது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணமோ இல்லை வேற ஏதோ விஷயங்களோ ஏதோ ஒண்ணு ஒரு காரணத்துக்காக பழகி அது கிடைச்சிருச்சு அப்படின்ற போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அல்லது உங்க கூட பண்ணிட்டு அவங்க லைஃப்ல வேற ஏதாச்சும் பெட்டரா ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்ற போதும் இந்த ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, எங்க அப்பா அம்மாக்கும் நமக்கும் இதாகாது, பிரச்சனையாகும், இது பெரிய அளவுல பிரச்சனையாயிரும், நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ முடியாது. பல காரணங்கள் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு ஒவ்வொரு காரணங்களையும் பார்த்தீங்கன்னா உங்க முன்னாடி கூறிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பல காரணங்கள் உங்க லைஃப்ல ஒருத்தங்க கூறுறாங்கனாலே நீங்க புரிஞ்சுக்கணும், உங்களை விட்டுட்டு போறதுக்காகனா அவங்க முழுக்க முழுக்க அந்த ஒரு விஷயத்துக்காக தான் உங்ககிட்ட தேவைக்காக வந்திருக்காங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நீங்க தான் லைஃப்ல ஏமாந்து போவீங்க. அவர் உங்களை விட்டு பிரிவதற்கு அதிக அளவில் அழுவது மட்டுமல்லாமல் இது நடக்கவே நடக்காது என்று கஷ்டப்படுவது போல் நடிக்கவும் செய்வார். இப்ப நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, உங்களோட உடம்புக்காக விரும்புறவங்க விரும்பிட்டாங்க, உங்க கூட பண்ணிட்டாங்க. பட் இந்த ஒரு இடத்துல நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, இவங்க நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க, நமக்கு உண்மையா தான் இருப்பாங்க அப்படின்னு. ஆனா இந்த டைம்ல அவங்க சொல்லுவாங்க, நம்ம ரெண்டுத்துக்கும் செட் ஆகாது, நம்ம பிரிஞ்சிடலாம், இது நடக்கவே நடக்காதுன்னு கோவமா சொன்னா இப்ப இதுக்காக தான் பழகுன்னு நம்ம சொல்லி அவங்க கூட சண்டை போவோம். பட் இதே ஒரு விஷயத்த அழுதுகிட்டு கிரைங் பண்ணிட்டு ரொம்ப ஃபீலிங்கா என்னால இருக்க முடியாது நீ இல்லாம, பட் வேற வழியில நம்ம பிரிஞ்சுதான் ஆகணும்னு இந்த மாதிரி சொல்றாங்கன்னா அதுக்கும் அர்த்தம் அதுதான், அந்த ஒரு விஷயத்துக்காக தான் உங்கள்கிட்ட பழகிருக்காங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு சில மென்டாலிட்டியில புத்திசலமாவே இப்படி பண்றாங்க. ஸோ உங்களோட லைஃப்ல நீங்க விரும்பக்கூடிய ஒரு ஆண் இப்படிப்பட்ட விஷயங்கள் பண்றாங்கன்னா நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அவங்களுக்கு நீங்க இப்போ தேவையில்லை, அவங்களுக்கு தேவையான விஷயம் உங்கள்கிட்ட இருந்து கிடைச்சிருச்சு. இதை நீங்க புரிஞ்சுக்காம அவங்க உங்களை உண்மையா தான் விரும்புனாங்கப்பா, அவங்க என்னை ஏமாத்தலாம் செய்யல, வேற ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தான் விட்டு போனாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ஒரு முட்டாள்தனமான ஒரு பொண்ணு யாருமே இருக்க முடியாது. நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்க லைஃப்ல உங்களை வேணும்னு நினைக்கிறவங்க உங்களை விட்டுட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. உண்மையான அன்பு இருக்கிறவங்க யார் வந்தாலும் எதுக்காக உங்க லைஃப்பை விட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டவங்க தான் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதை நம்புறதும் நம்பாததும் உங்களோட இஷ்டம். நம்மளோட சைக்காலஜி படி பார்த்தீங்கன்னா உங்களோட விஷயத்துல ஒரு லைஃப்ல இப்படி நடந்துருச்சு அப்படின்னாலே முழுக்க முழுக்க இந்த ஒரு காரணமா தான் இருக்கும். உங்க லைஃப் அது நடந்ததுக்கு அப்புறம் இப்படி போறாங்கன்னா வேற என்ன காரணமா இருக்கும்? இதை நீங்க புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்காதும் உங்களோட இஷ்டம். இதுக்கப்புறம் அவங்கள தேடி போறதும் தேடாம இருக்கிறதும், அவங்க உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் முன்னக்கூட்டியே நீங்க இதை பாக்குறீங்கன்னா உங்க லைஃப்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குதுன்னா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு ஃபர்ஸ்டே அவங்க லைஃப்ல இருந்து வெளியே வர பாருங்க. நடந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு யூஸ் இல்லை. ஸோ நாட்களுக்கு முன்னாடியே வெளியே வந்துருங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ வச்சு பார்க்கலாம். நல்லா யோசிச்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நீங்க தான் உங்க லைஃப்பை செலக்ட் பண்ண போறீங்க. ஸோ கைஸ், ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, சி you, bye.